ரெட்டிப்பாளையம் அரசு பள்ளிக்கு புதிய ஃபேவர் பாதை அமைப்பு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். கரூர் ரெட்டிபாளையம் அரசு பள்ளிக்கான ஃபேவர் பாதையை முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான செந்தில் பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். கரூர் ரெட்டிபாளையம் பகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் காலை வழிபாடு மற்றும் வழிபாடு நேரங்கள் உள்ளிட்ட பல்வேறு சிரமங்களை அனுபவித்து வந்தனர். இதனை நிவர்த்தி செய்யும் வரையில் ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கரூர் சார்பில் பள்ளியில் பேவர் பிளாக் பாதை ரூ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் அமைப்பதற்கான திட்டம் மேற்கொள்ளப்பட்டு பணிகளை நிறைவு செய்யப்பட்டது. இந்த ஃபேவர் பாதை திறப்பு விழாவில் முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான வி செந்தில் பாலாஜி அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கரூர் தலைவர் ஜீவானந்தம், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு செல்வமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர். ஸோ அவர்கிட்ட நம்ம இதை பற்றி நம்ம சொல்லும்போது அவருக்கு முழுமையாக நம்ம சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். வருக வருக என வரவேற்கிறோம். இந்த பள்ளிக்கு எனக்கு இந்த பேரவிழாக்கள் பொறுத்தவரைக்கு அனுமதி வழங்கி எங்கள் எல்லா.
நன்றி திரு ஜீவா அவர்கள். அடுத்ததாக தலைமை ஆசிரியர் திரு ஷக்கீலா அவர்களை ஓரிரு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளியில் இன்று மண்ணின் மைந்தர், கரூரின் விடியல் பள்ளியில இருந்தப்பையும் தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பகநத்தம், இப்ப இங்க ரெட்டிப்பாளையம் ஸ்கூல்ல அதாவது ஒரு சில ரெண்டு வார்த்தைன்னு சொல்லணும். இதுல இந்த அமைப்பை வந்து இளைஞர்கள் மட்டுமே நடத்த முடியும். இதுல ஃப்ரீ ரோட்டரி கிளப்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது அரசு பள்ளிக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கிடைத்த வெற்றியாக கருதுகிறோம். ஏன்னா முன்னாள் மாணவர் வந்து பணம் இருக்கும், ஆனா அதை வந்து பயன்படுத்தக்கூடிய எல்லாத்துக்கும் மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல் சொல்ல விரும்புகிறேன்.